வணக்கம். இந்த உலகத்தோட கடைசி எக்காளம் ஊதுனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு சுவாரஸ்யமான இறையியல் உரை இத பத்தி என்ன சொல்லுதுன்னு தான் நாம இந்த விளக்கத்துல பார்க்க போறோம். வாங்க நேரா விஷயத்துக்குள்ள போலாம். அப்போ உலகத்தோட முடிவுன்னு நாம நினைக்கிற அந்த புள்ளிக்கு அப்புறம் என்னதான் நடக்கும்? இதுதான் நம்ம எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. இந்த மூல உரை இதுக்கு ஒரு கால வரிசைப்படியான பதில கொடுக்குது. வாங்க அந்த பயணத்துல நாமளும் சேர்ந்து போவோம். நம்மளோட இந்த பயணம் ஏழாவது எக்காளம் ஊதப்படுற இடத்துல இருந்து தான் தொடங்குது. இது வெறும் ஒரு சத்தம் மட்டும் இல்லைங்க. இந்த உரையோட படி இது வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போற ஒரு தொடக்க புள்ளி. இந்த பெரிய மாற்றம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. முதல்ல இரத்த சாட்சிகளோட எண்ணிக்கை முழுமையடையுது. அதுக்கப்புறம் இயேசு வானத்துல தோன்றி ஏழாவது எக்காலம் ஊதப்படுது. உடனே கடவுளோட கட்டளைகளுக்காக வாழ்ந்த இரத்த சாட்சிகள் எல்லாரும் உயிர்த்தெழுறாங்க. இதுக்கப்புறம்தான் பரலோகம் சுத்திகரிக்கப்படுது. அதே நேரத்துல பூமி மேல 7 வாதைகள் இறங்குது. எல்லாம் ஒண்ணுக்கு பின்னால ஒன்னா நடக்குது. சரி, இப்போ பரலோகம் சுத்தமா ஆயிடுச்சு. தீய சக்திகள் எல்லாம் தீர்ப்பு செய்யப்பட்டுடுச்சு. இதுக்கப்புறம் என்ன? ஒரு புத்தம் புதிய சகாப்தம் ஆரம்பிக்க போகுது. இந்த சுத்திகரிப்பு தான் படைப்புல நடக்க போற ஒரு பெரிய மாற்றத்துக்கான அடித்தளத்தை போடுது. இதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போக போகுது. அந்த பெரிய மாற்றத்துக்கு அப்புறம் உலகம் 1000 வருஷம் அமைதியான ஒரு காலகட்டத்துக்குள்ள போகுது. இந்த மூல உரையில இத 1000 வருட அரசாட்சின்னு சொல்றாங்க. அந்த 1000 வருஷம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த 1000 வருஷம் அமைதிக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? சாத்தான் 1000 வருஷத்துக்கு பாதாளத்துல கட்டி வைக்கப்படுறான். அதனால மக்களை வஞ்சிக்க அவனால முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாவம், சாபம், வஞ்சகம் இது எதுவுமே இல்லாத ஒரு உலகம் எப்படி இருக்கும்? அதுதான் அந்த 1000 வருஷ காலத்தோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ இந்த ஸ்லைட்ல பாக்குறீங்க இல்லையா, இந்த 1000 வருஷத்துல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்குது. அதாவது ரெண்டு விதமான மக்கள் ஒன்னா வாழ்றாங்க. ஒரு பக்கம் உயிர்த்தெழுந்த பரிசுத்தவான்கள், அவங்களுக்கு அழியாத ஆவிக்குரிய உடல்கள் இருக்கு. அவங்க புதிய எருசலேம்ல இருந்து கிறிஸ்துவோட சேர்ந்து ஆட்சி செய்யறாங்க. இன்னொரு பக்கம் பூமியில நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க. அவங்களுக்கு மரணம் உண்டு. அவங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்து ஒரு இயல்பான வாழ்க்கைய வாழ்றாங்க. இந்த ரெண்டு குரூப்பும் ஒரே நேரத்துல ஒன்னா வாழ்றதுதான் இந்த காலத்தோட ஒரு முக்கியமான அம்சம். ஆனா இந்த 1000 வருஷ அமைதிதான் நிரந்தரமா இல்லன்னு இந்த உரை சொல்லுது. இந்த அமைதியான காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு கடைசி ரொம்ப முக்கியமான ஒரு சோதனை காத்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு 1000 வருஷம் அமைதியா இருந்ததுக்கு அப்புறம் ஒரு சோதனை தேவைப்படுது? நல்ல கேள்விதானே. ஏன்னா இந்த 1000 வருஷத்துல பிறந்த தலைமுறைகள் சாத்தானோட வஞ்சகத்தை பார்த்ததே இல்ல. அவங்களுடைய உண்மையான விசுவாசமும் சுய விருப்பமும் இன்னும் சோதிக்கப்படவே இல்ல. அந்த கடைசி சோதனை தான் அவங்களோட உண்மையான நிலைப்பாடு என்னன்னு வெளிப்படுத்தும். அந்த கடைசி சோதனை எப்படி நடக்குதுன்னு இந்த டைம்லைன்ல பாருங்க. 1000 வருஷம் முடிஞ்சதும் சாத்தான் கொஞ்ச காலத்துக்கு மட்டும் வெளியே விடப்படுறான். அவன் வந்த உடனேயே மக்களை வஞ்சிச்சு கடவுளுக்கு எதிரா ஒரு பெரிய படையை திரட்டுறான். ஆனா இந்த கலகம் ஜெயிக்காது. வானத்திலிருந்து நெருப்பு வந்து அவங்க எல்லாரையும் அழிச்சிடும்.
இந்த கடைசி கலகம் தோத்ததுக்கு அப்புறம் மனித வரலாற்றோட கடைசி அத்தியாயம் தொடங்குது. அதுதான் மகா வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. இதுதான் எல்லாத்துக்குமான இறுதி தீர்ப்பு. இதுதான் அந்த கடைசி கணக்கு கேட்கும் நாள். உயிரோட இருக்கிறவங்க, இறந்து போனவங்கன்னு ஒருத்தர் கூட மிஸ் ஆகாம எல்லாருமே கடவுளுக்கு முன்னால கொண்டு வரப்படுறாங்க. அவங்க செஞ்ச ஒவ்வொரு செயலுக்கும் ஹிசாப் கேட்கப்படும். அதுக்கேத்த மாதிரி நியாய தீர்ப்பு கிடைக்கும்.
இந்த நியாய தீர்ப்பு வெறும் தண்டனை கொடுக்கறதுக்காக மட்டும் இல்ல, இது பாவத்தை இந்த பிரபஞ்சத்திலிருந்தே முழுசா அழிக்கிற ஒரு கடைசி கட்ட சுத்திகரிப்பு. ஜீவ புஸ்தகத்துல யாருடைய பேர் இல்லையோ அவங்க அக்னி கடல்ல தள்ளப்படுறாங்க. கடைசியா மரணம், பாதாளம்னு எல்லாமே அந்த அக்னி கடல்ல தூக்கி போடப்படுது. இதோட தீமை முழுசா அழிக்கப்படுது.
இந்த அக்னி கடலை தான் ஒரே இரண்டாம் மரணம்னு சொல்லுது. இது நம்ம உடம்பு இறந்து போற மாதிரி கிடையாது. இது கடவுள்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிக்கப்படுற ஒரு நிலை. இதுதான் பாவம் மற்றும் தீமைக்கான இறுதி முடிவுன்னு சொல்லப்படுது.
சரி, பாவமும் மரணமும் முழுசா அழிஞ்சதுக்கு அப்புறம் என்ன? இந்த படைப்போட கடைசி நிலை என்னவா இருக்கும்? அதத்தான் இப்ப நாம பார்க்க போறோம். இதுதான் இந்த முழு கதையோட உச்சக்கட்டம். பாவம், மரணம், கஷ்டம், கண்ணீர்னு எதுவுமே இல்லாத ஒரு புதிய உலகம். இந்த பிரபஞ்சம் அத படைச்சவரோட முழுமையான இணக்கத்துல இருக்கு. இது ஒரு முடிவே இல்லாத நித்தியமான ஓய்வு காலம். நாம எவ்ளோ நேரம் ஏழாவது எக்காலத்துல ஆரம்பிச்சு நித்திய ஓய்வு வரைக்கும் ஒரு தெளிவான வரிசையான பாதையை தானே பார்த்தோம். ஆனா இங்கேதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. நாம பாக்குற இந்த காலவரிசை ஒரு நேர்கோட்ல போனாலும் இந்த உரையோட முடிவுல என்ன சொல்லப்படுதுன்னா, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எல்லாமே ஒரே நேரத்துல கடவுளுக்குள்ள இருக்குது. ஏன்னா அவர் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். இந்த ஒரு முரண்பாடான கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். வரையறைக்கு உட்பட்ட நம்மளோட இந்த கதை எல்லையே இல்லாத ஒரு நிஜத்துக்குள்ள எப்படி இருக்க முடியும்? இது காலத்தை பத்தியும் நித்தியத்தை பத்தியும் நாம இன்னும் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த விளக்கப் பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி.